விடிஞ்சு இம்புட்டு நேரம் ஆச்சு, வீட்டுக்குள்ளேயே கொட கொட கொடன்னா கொடஞ்சுக்கிட்டு இருக்கா. இன்னும் காப்பி தண்ணி கூட வச்சு எனக்கு கொடுக்கல. கேட்டா புருஷனுக்கு சமைச்சு கொடுக்குறேன், புள்ளைக்கு சமைச்சு கொடுக்குறேன்னு அளந்துகிட்டு கிடப்பா. இந்த அளவுக்கு நான் மூத்த மகன் வீட்டுக்கு ஓடோடி போயிருவேன். அங்க போனா நல்லா சொகுசா இருக்கலாம். என் மூத்த மகன் நல்லா கேட்கறத பூரா வாங்கி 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 கொடுப்பானே. போன மாசம் என் மூத்த மகன் வீட்டுக்கு போனேன், என்ன கவனிப்பால கவனிச்சா. என் மூத்த மருமக வகை வகையா செஞ்சு போட்டா. ரெண்டு நாள் கழிச்சு ஒரு பேக்க ஒண்ணு மாட்டிக்கிட்டு நான் வேலைக்கு போயிட்டு வரேன், தே வீட்டை கூட்டிருங்க, பாத்திரம் விளக்கிருங்கன்னு சொல்லிட்டு போறா. என் மூத்த மையன் பெரிய கம்பெனில வேலை பார்க்கறான். அந்த காசை வச்சு சேமிச்சு வச்சாலே பன்னெண்டு ஏக்கர் இடம் வாங்கலாம். அதெல்லாம் விட்டுப்புட்டு ஒரு பேக்க ஒண்ணு மாட்டிக்கிட்டு நானும் வேலைக்கு போறேன்னு டாட்டா காமிச்சிக்கிட்டு போறா. அவ நல்லா பேக்க மாட்டிக்கிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு வேலைக்கு போவாளா. நான் வீட்டை பார்த்துக்கிட்டு அவ புள்ள குட்டிகளை பார்த்துக்கிட்டு வேலைக்காரி மாதிரி இருக்கணுமா? அவன் பேக்க தூக்கிட்டு இங்க ஓடியாந்துட்டேன். சின்ன மையன் வீட்டுக்கு வந்து இப்படி ஒட்டு தண்ணியில உட்காந்துக்கிட்டு எப்ப டீயை போட்டு தருவா, எப்ப சோத்த போட்டு தருவான்னு காவகாத்த கிளி மாதிரில உட்காந்துருக்கேன். வயசானாலே இதான் பொழப்பா போகும் போல இருக்கு. என்னத்த சொல்ல, இதுவே என் புருஷன் இருந்தா இப்படி நடக்குமா?
அம்மா, இது வசந்தி அவங்க வீடு தானே?
ஆமா, நீ யாருப்பா?
அம்மா, நான் பைனான்ஸ் கம்பெனில இருந்து வாரேம்மா. அவங்க எங்க பைனான்ஸ்ல இருந்து காசு வாங்குனாங்க, ஒழுங்காவே கட்டலம்மா. அதான் காசு வாங்கிட்டு போலாமேன்னு வந்தேன்.
இந்த ஒத்த ரசக்காரி ஒரு ஆள விட மாட்டாளே. எல்லா இடத்துலயும் கடனை உடனே வாங்கி என்னதான் செய்கிறாளோ தெரியல.
அம்மா, எங்கம்மா அவங்க? கூப்பிடுங்கம்மா.
அவ உள்ளதான் இருக்கா. ஏட்டி, ஏட்டி வசந்தி, வசந்தி, யாரோ உன்னை தேடி வந்திருக்காங்க பாரு.
யாரு யாரு என்னை தேடி வந்திருக்கிறது? ஐயோ, பைனான்ஸ் காரங்கள வந்து புட்டியா. இந்த கிழடி நல்லா மாட்டி விட்டு புட்டாளே.
அம்மா, எம்பிட்டு நாளாம்மா உங்களுக்கு போனை போட்டு போனை போட்டு காசை கட்டுங்க காசை கட்டுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது. வீட்டுக்கு வந்தா தோட்டத்துக்கு போயிட்டேன்னு சொல்றீங்க, தோட்டத்துக்கு வந்தா வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்றீங்க. இப்ப எனக்கு ஒத்த வரியில காசு வந்தாகணுமா? எங்க மேனேஜர் எங்களை கிழிச்சுக்கிட்டே இருக்காரு.
ஏய், நான் ஆத்தா வந்திருக்கேன்டா, ஆத்தா.
என்னது, ஆத்தா வந்திருக்கியா? ஏம்மா, உங்ககிட்ட கொடுத்த காசை வாங்கிட்டு போலான்னு வந்தேம்மா, காசை கொடு.
காசுதான பாலகா?
ஆமாம்மா.
அம்மா இப்பவும் சொல்றேன், நான் உனக்கு காசு கொடுக்கிறேன்.
குடுக்கறேன் குடுக்கறேன்னு சொல்றீங்க, யாரு குடுக்கறது, எப்ப குடுக்கறது?
என் பொண்ணுகிட்ட இப்ப குடுக்கறதுக்கு முடியல. ஆத்தா இன்னைக்கு அவகிட்ட கொடுத்துட்டேன், நாளைக்கு உனக்கிட்ட கொடுப்பா.
என்னடி இது, என்ன நடக்குது இங்க? எனக்கு ஒண்ணும் விளங்கலையே. நல்ல நாள் பெரிய நாளுக்கே கோயிலுக்கு போக மாட்டா. இப்ப என்னன்னா தங்கு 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 தங்குன்னு ஆடிக்கிட்டு கிடக்கா.
என் பொண்ணுட்ட நான் கொடுத்து வச்சிருக்கேன், நீ நாளைக்கு வாங்கிட்டு போ பாலகா.
அம்மா என்னம்மா கதை சொல்லிக்கிட்டு இருக்க? காசு இருந்தா குடுமா, வாங்கிட்டு போறேன். என்னைய மேல இடத்துல இருந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்கம்மா.
அவசரப்படாத.
என்னது மூணாம் தேதியில இருந்தா? மூணாம் தேதி குடுக்கறேன்னு சொன்னீங்க, நானும் வந்து வந்து போய்கிட்டு இருக்கேம்மா. இப்ப தேதி பத்தாச்சு, இன்னமும் கொடுத்த பாடு இல்லம்மா. ஏமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அவசரப்படாத பாலகா, மூணாம் தேதிய விடு.
ஆமா விடு.
ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு.
நீ வீட்டுல இருந்துகிட்டு ஈஸியா மூணாம் தேதி ஆயிருச்சு விடுன்னு சொல்லுவ. ஆனா நான் தானே என் ஆபீஸ்ல போய் கிளி வாங்கணும். நீங்க வாங்கின பணத்துக்கு நான் எதுக்குமா கிளி வாங்கணும்? காசை குடுங்கம்மா, நான் வாங்கிட்டு போறேன்.
நீ எதுக்கு பதில் சொல்ற? அம்மா நான் சொல்லிக்கிறேன் பதிலு.
சொல்லேன் பதில.
என் பொண்ணுக்கு ஆத்தா நான் பணம் கொடுத்துட்டேன். என் பத்த நாளைக்கு உனக்கு கொடுப்பா காசை வாங்கிட்டு போ. அந்த காசை நீ யாருக்கு கொடுக்கணுமோ கொடுத்துக்க பாலகா.
அம்மா உன் கைக்கு எப்பமா காசு வரும்?
ஆத்தா குடுக்கறப்ப என் பொண்ணுக்கு காசு வரும். என் கையில காசு வரவும் நான் உனக்கு கொடுப்பேன்.
அம்மா என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க? காசை குடுமா.
என் பொண்ணு கையில இருந்து நீ எப்ப காசை வாங்குறியோ அப்ப உனக்கு காசு வரும் பாலகா.
அம்மா என்னம்மா பதில் சொல்லிக்கிட்டு இருக்க?
பாலகா, ஆத்தா நான் சொல்றேன் பாலகா, என் பத்த கையில நான் காசை கொடுத்துட்டேன். என் பத்த உன்கிட்ட கொடுப்பா, நீ சேர வேண்டிய இடத்துல போய் சேர்த்துரு பாலகா.
அம்மா இதெல்லாம் ஒரு பதிலாம்மா? இந்த பதில கொண்டு போய் நான் ஆபீஸ்ல சொன்னா என்னைய தாம்மா திட்டுவாங்க.
பாலகா, என் பத்த கையில நான் காசை கொடுத்துட்டேன் பாலகா. அவ கொடுக்க வேண்டிய நேரத்துல உனக்கு கொடுப்பா, வாங்கிட்டு போ.
என்ன பாலகா, எத்தனை நாள் பாலகா, எத்தனை நாளா வந்து போய்கிட்டு இருக்கேன் பாலகா, உங்களுக்கே ஒரு மனச்சாட்சி இல்லையா பாலகா?
நான் இன்னைக்கு தானே சொல்றேன்.
அம்மா இத்தனை நாளா நானும் காசு கேட்டு வந்துகிட்டு இருக்கேன், அப்பயும் இதே கதையை தானம்மா சொன்னேன்.
ஆமா சொன்னேன். இப்ப என் பொண்ணுக்கு கொடுத்துருக்கேன், நாளைக்கு வந்து நீ வாங்கிட்டு போ பாலகா.
அம்மா நீ உன் பொண்ணுகிட்ட குடுத்துட்டேன் குடுத்துட்டேன்னு சொல்றீல, அந்த காசை இப்பயே குடுக்க சொல்லுமா உன் பொண்ணுகிட்ட.
என் பொண்ணு கையில பணமா வந்து இன்னும் சேரல, சீதனமா தான் வந்து சேர்ந்திருக்கு. நாளைக்கு வந்து நீ பணமா வந்துரும், வந்து வாங்கிட்டு போ பாலகா.
என்னது சீதனம் தான் கொடுத்துருக்கியா? தங்கம் வைரம் எதுவும் கொடுத்துருக்கியாம்மா?
நாளைக்கு உனக்கு பணமா வந்து கையில சேரும் பாலகா, நாளைக்கு வந்து வாங்கிட்டு போ.
ம், நல்ல பைனான்ஸ்ல காசை வாங்கிட்டு காசை கட்ட முடியாம நல்லா கதை சொல்றமா.
பைனான்ஸ் இல்ல, பைனான்ஸ் இல்ல.
ஏய் அப்பா, இது உலக நடிப்பால இருக்கு.
வாங்கின கடனுக்கு தான் இந்த அன்னைக்கு பதிலா நீ வட்டி கட்டிக்கிட்டு வார, அது எனக்கு தெரியாதா?
என்னென்ன கதை சொல்றா பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாளேப்பா, ஜெகஜால கில்லாடியால இருக்கா.
பாலகா, அதான் நான் சொல்லிட்டேன்ல, என் பத்து கிட்ட நான் சீதனம் கொடுத்து வச்சிருக்கேன், நாளைக்கு பணமா மாறிடும், நாளைக்கு வந்து நீ வாங்கிட்டு போ பாலகா.
ம், உங்ககிட்ட கடனை கொடுத்துட்டு நாங்க வாங்குறதுக்குள்ள படாத பாடு ஆகி போயிருவோம் போல இருக்கு. நாளைக்காவது பணமாக்கி வையுமா, நாளைக்கு இதே கதை சொல்லிக்கிட்டு இருக்காத. நான் போயிட்டு வாரேன்.
போயிட்டு வா பாலகா, நிச்சயமாக நாளைக்கு உன் கையில் பணமாக வரும். நம்பிக்கைதான் வாழ்க்கை.
ஏ எப்பா, இடத்த காலி பண்ணுவோம்.
டேங்கப்பா, பைனான்ஸ்காரனையே ஓட விட்டு விட்டாளே என் மருமக. என் மருமகளுக்குள்ள இம்புட்டு திறமையா?
என்ன ராணி அக்கா, உன்னைய கொஞ்ச நாளா பார்க்கவே முடியல.
ஆமாண்டி, வீட்டு வேலையே சரியா இருக்கு. நான் எங்கிட்டு இங்கிட்டு வந்து பேசுறது? இப்பத்தே எல்லா வேலையும் முடிச்சு ரொம்ப நாள் ஆயிருச்சு, அதான் இங்கிட்டு வந்தேன். ஆமா ராணி, இந்த பொம்பளைகளுக்கு மட்டும் வீட்டு வேலை குறையவே குறையாது போல இருக்கே. அந்த வேலை செஞ்சு இந்த வேலை செஞ்சு அதை பண்ணி இதை பண்ணி அப்பப்பப்பப்பப்பப்பா, பொம்பளைங்களுக்கு பத்து கை இருந்தாலும் பத்தாதே, அம்பட்டு வேலையில பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆமா சரோஜாக்கா, நம்ம என்ன வேலையே மாஞ்சி மாஞ்சி செஞ்சாலும் மாமியார்களுக்கு மட்டும் திருப்தியே இருக்காதுக்கா. அது மொட்டை இது சொட்டை அப்படின்னு சொல்லியே குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அடியேக்கலா, பொம்பளையா பிறந்தா வீட்டு வேலை பார்க்கணும்னு தலையில எழுதப்பட்ட விதிடி, பார்த்துதானே ஆகணும்.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி வசந்திய காணா?
அக்கா வீட்டு வேலை பாத்துக்கிட்டு இருந்துச்சுக்கா, நான் சத்தம் போட்டுட்டு வந்தேன், வாரேன்னு சொல்லியிருக்குக்கா.
என்னதான் வீட்டுல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் இப்படி செத்த நேரம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது மனசு திருப்தியா இருக்க முடியும். அதுக்கு தே ஓடியாந்துட்டேன்.
வா வசந்தி அக்கா, ஏன் உன் மூஞ்சி வாடி போயிருக்கு, என்னக்காச்சு?
என்ன வசந்தி, ஏன் என்னாச்சு? உன் மூஞ்சி ஏன் இப்படி இருக்கு? ஏன் அழுவியாடி?
குடிகார புருஷனை கல்யாணம் பண்ணிட்டு அழுகாம இருந்ததாக ஆச்சரியம்.
அடியே அழுகாத டி, என்னடி ஆச்சு? என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
எக்கா, நம்ம எல்லாரும் சேர்ந்து தானக்கா பைனான்ஸ் காரர்ட்ட காசு வாங்கணும். நீங்க தான் கட்டி முடிச்சிட்டீங்க. நான் இன்னும் கட்டவே இல்லக்கா. பாதி காசு இன்னும் கட்டணுக்கா.
கேட்டா அந்த மனுஷனே போட்டு அடியா அடிக்கிறாரு.
ஏட்டி, அந்த காசை இன்னுமுமா கட்டாம இருக்கீங்க? நாங்க கட்டி மூணு மாசம் ஆயிருச்சேட்டி. கட்டாம இருந்தா வட்டிக்கு மேல வட்டி, குட்டிக்கு மேல குட்டி எல்லாம் போட்டுருவாங்க. ஏ வசந்தி, வட்டியே அநியாய வட்டி போடுறாங்க. அதான் டக்கு புக்குன்னுலாம் நாங்கெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம். இன்னமும் நீ கட்டாம அப்படி இருக்கியேட்டி. வாங்கின காசுக்கு மேலேயே வட்டி கேட்பாங்க.
காசுன்னு கேட்டாலே வாயிலேயே அடிக்கிறாருக்கா. நூறு நாள் வேலை இருந்தாலாவது அந்த காசு சேர்த்து வச்சு வட்டிக்காரனுக்கு கட்டி இருப்பேன். அதுவும் இல்ல, வீட்டுல தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிதான் எந்திரிக்கிறேன். அந்த மனுஷனும் காசு கொடுக்க மாட்டாரு, நான் எப்படி கட்ட முடியும்? இன்னைக்கு கூட பைனான்ஸ்காரன் எங்க வீடு தேடி வந்து என்னை அசிங்கமா கேட்டுட்டு போயிட்டாங்க. நான் சாமி ஆடுற மாதிரி நடிச்சு அவரை துரத்தி விட்டேன். எல்லாம் என் தலையெழுத்து, தலையெழுத்து.
அடியே, அது நீதானடி? பைனான்ஸ்காரன் காசு கேட்க வந்தவன்ட்ட சாமி அடி துரத்தி விட்டுப்புட்டா அப்படின்னு ஊர் முழுக்க பேசிக்கிட்டு இருக்காங்களே, அது உங்க வீட்லயே நடந்துச்சு?
ஆமாக்கா, இந்த விஷயம் ஊரே பரவிருச்சா வேற என்னக்கா செய்ய முடியும்? அந்த பைனான்ஸ்காரனும் ஒரு நாள் தவறாம எங்க வீட்டுக்கு வாரான். நானு இன்னைக்கு போய் நாளைக்கு வா, இன்னைக்கு போய் நாளைக்கு வான்னு சொல்லிவிட்டேன். இன்னைக்கு அந்த கதையை சொல்ல முடியாதுலக்கா. அதே சாமி ஆட்டம் ஆடி பாலகா இன்னைக்கு நீ போ நாளைக்கு தாரேன்னு அனுப்பி விட்டுருக்கேக்கா. எல்லாம் என் புருஷனாலதான்க்கா. அவரை மட்டும் குடிக்காம கையில காசை கொடுத்திருந்தா நான் இப்படிலாம் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லையக்கா, இல்லையக்கா.
அடியே அழுகாதடி, அழுகாத அழுகாத. வீட்டுல சம்பாதிக்கிற ஆம்பளைங்க எப்பத்தே நம்ம கையில காசு கொடுப்பாங்களோ தெரியலையே. பூட்டி பூட்டி பீரோக்குள்ளவே வச்சிருக்காங்க. நம்ம கடுகு வாங்கணும், பெருஞ்சீரகம் வாங்கணும், ஐம்பது ரூபா கொடுங்கன்னு சொன்னா ஏன் எதுக்கு எவடேன்னு கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. பொம்பளைங்க வீட்டுல இருந்தாலும் அவளுக கையில நாலு காசு இருந்தா தாண்டி மதிப்பு. இல்லைன்னா பெத்த புள்ளைக என்ன நாய் கூட மதிக்காதடி.
அது என்னமோ உண்மைதான்க்கா. என்னைய ஒரு மனுஷியா ஒரு தாயா கூட ஏன் மகிழ்ச்சியான பார்க்க மாட்டா. எந்த நேரம் பார்த்தாலும் அப்பா அது வாங்கித்தா இது வாங்கித்தான்னு அவர்கிட்ட ஏதோ ஒட்டிக்கிட்டே இருக்கா. இதுவே நாலு காசு என் கையில இருந்தா என் புள்ள ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்துருப்பேன். காசு இல்லாதனால தானக்கா எல்லாம் காசுதான்க்கா, காசுதான்.
இந்த பொம்பளைகளோட பொழப்பு என்னைக்கு மாறாது போல இருக்கு. வீட்டு வேலை செய்யறது, புருஷன் கையை எதிர்பார்த்துமே ஓஞ்சு போயிருவோம் போல இருக்கு. நம்மளுக்கு என்னைக்கு விடிவு காலம் வருமோ தெரியல. நூறு நாள் வேலை இருந்தாலாவது பத்து இருபது நம்ம கையில இருக்கும். அடியே பாங்கடி வந்துட்டு அந்த நூறு நாள் வேலைக்காரங்க ஒரு நாள் வைக்கிறாங்க, பத்து நாள் லீவ் விட்டு போறாங்க. அப்புறம் நம்ம என்ன செய்யறது?
நாளைக்கும் அந்த பைனான்ஸ்காரன் எங்க வீடு தேடி வருவான். நாளைக்கு நான் என்ன கதை சொல்லி சமாளிக்க போறேனோ தெரியல. காதுல போட்டுக்கிற தோட கொண்டு போய் அடகு வச்சுட்டேன், காசை கொடுக்கணும், இல்லைன்னா நாரி போயிரும்.
இதுக்குத்தேன் இதுக்குத்தேன் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது, நம்ம தொழில் தொடங்குவோம், நாலு காசு நம்ம கையிலையும் இருக்கும், அடுத்த ஆளை எதிர்பார்க்க வேண்டியது இல்ல அப்படின்னு சொன்னா எங்க காது கொடுத்து கேக்குறிய?
அடியே, எங்களுக்கும் தொழில் தொடங்கணும்னு ஆசைதாண்டி. மாவு விற்க போனா காத்தடிக்குது, உப்பு விற்க போனா மழை பெய்யுது, நம்ம என்ன செய்யறது?
அக்கா, எந்த தொழிலும் செஞ்சாலும் அதுல தடை வரத்தாங்க செய்யும். தடை அதை உடை, சரித்திரம் படை.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, நீ சொல்றதும் சரிதான். இப்படியே நோகாம நுங்கு திங்க முடியுமா? கஷ்டப்பட்டாத்தே கையில காசு கிடைக்கும். பொம்பளைங்க கையில நாலு காசு இருந்தா தாண்டி மதிப்பு. இப்ப வசந்தி கஷ்டப்படுற, நம்ம கையில காசு இருந்தா நீ யார் கொடுத்து உதவி இருந்திருக்கலாம். நல்லா மூக்க பிடிக்க தின்னுட்டு நல்ல டிவி சீரியலை பார்த்துட்டு நல்ல கொரட்டை விட்டு தூங்குறதுக்கு இப்படியே நேரமும் காலமும் போய்கிட்டு இருக்குடி. இனிமேயாவது நம்ம முழிச்சுக்கிருவோம்.
அக்கா, இதை தாங்க நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்பத்தே உங்க அறிவுக்கு எட்டுச்சா?
அடியே, உனக்கு என்ன டீ? உன் மாமியார் வீட்டுல இருக்கு, உன் நாத்தனார் இருக்கு, எல்லா வேலையும் பாத்துருவாளுங்க. ஆனா நாங்கெல்லாம் அப்படியா? எல்லா வேலையும் நாங்க தானடி பார்க்கணும்.
அக்கா, இப்படிலாம் சொல்லாதீங்கக்கா. நம்ம பாக்குறது என்ன வேலை? நம்மளுக்கு மேலையும் வேலை பாக்குறவங்க இருக்கத்தாங்க செய்யறாங்க. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளைகளை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிவிட்டு தானும் கிளம்பி வேலைக்கு போகத்தேன் செய்யறாங்க.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, நீ சொல்றதும் சரிதான். நம்மளுக்கு மேல வேலை பார்க்கறவங்களும் இருக்கத்தையும் செய்யறாங்க. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு வேலைக்கு போய் கை நிறையவும் சம்பாதிக்க தான் செய்யறாங்க. ஆமாண்டி, என் பக்கத்து வீட்டுல இருக்கிறவ டீச்சர் வேலை பார்க்கறாட்டி. அம்பட்டு வேலையும் செஞ்சுட்டு டீச்சர் வேலையும் செஞ்சுட்டு கை நிறைய சம்பாதிக்கிறா. நம்மதே உட்கார்ந்து உட்கார்ந்து பொழுது போக்கிக்கிட்டு இருக்கா.
ஆமாக்கா, இப்படியே இருந்தா நம்ம முன்னேற முடியாதுக்கா. எந்த நேரம் பார்த்தாலும் புருஷன்மார்கள் கையை எதிர்பார்க்கவே முடியாது. நம்மளும் நாலு காசு சம்பாதிக்கணும்க்கா. சம்பாதிச்சாதான் நம்மளுக்கு மதிப்பு.
அடியே, தொழில் தொடங்குறதுன்னு முடிவாகி போச்சு. சின்ன பொண்ணு ஒரு ஐடியா குடுடி, என்ன தொழில் பண்ணுவோம்? ஏட்டிகளா, என்ன தொழில் தொடங்கினாலும் சரிடி, திங்கிற ஐட்டமா செய்யுங்க. அப்பத்தே மட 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 மடன்னு வியாபாரம் நடக்கும்.
கிளடி சரியான ஆளுதான். உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? விக்காம இருந்தா எல்லாத்தையும் தின்னுடலான்னு பிளான போடுது.
பலசரக்கு கடையை வேணா ஆரம்பிப்போமா சின்ன பொண்ணு?
அக்கா, அதுக்கெல்லாம் ரொம்ப காசு தேவைப்படும்க்கா. ஐம்பதாயிரமாவது தேவைப்படும். பொருட்கள்லாம் வாங்கி போடணும்ல.
ஐம்பதாயிரமா? ஐம்பது ரூபாய்க்கு வழி இல்லாம தொழில் தொடங்கலாம்னு இருக்கோம். ஏட்டி ராணி, தீபாவளி அன்னைக்கு அதிரசம் சுட்டு கொடுத்திருந்தியாட்டி, நல்லா இருந்துச்சுடி. வாசனையா வாயில வச்சோன்னு அப்படியே கரைஞ்சு போச்சுடி. பேசாம அதிரசம் பிசினஸ் பண்ணுவோமா? எல்லாருக்கும் அதிரசம் பிடிக்கும்.
ஆமா ராணி அக்கா, அன்னைக்கு நானும் அதிரசம் தின்னேன், சூப்பரா இருந்துச்சுக்கா. உன் கைப்பக்குவம் இந்த ஊருக்குள்ள யாருக்கு இருக்கு?
ஆமா ராணி, எங்க வீட்டுக்காரன் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பேசாம அதிரச தொழிலே செய்வோம். ஏ வசந்தி, உனக்கு சரிதானே? ம், சரிதான்க்கா. தெரியாத தொழிலை செய்யறதுக்கு தெரிஞ்ச தொழிலை செஞ்சு முன்னேறலாம்லக்கா. சரி, அப்ப அதிரச பிசினஸே ஆரம்பிப்போம். சரி, அப்ப நாளைக்கு காலையில எல்லாரும் வீட்டு வேலையை முடிச்சிட்டு ஒரு ஒன்பது பத்து மணி போல வீட்டுக்கு வாங்க, எல்லாரும் சேர்ந்து செய்வோம். ஆ சரிக்கா.
ஆ சரிக்கா.